வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, போன் போட்ட பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அப்படிங்கிறது முதல் டாபிக். தமிழகத்தில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர் இந்த பகுதிகள்லாம் மழை வெள்ளத்தால் கடுமையாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த மழை வெள்ள பாதிப்பு தொடர்பாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்துக்கு மத்திய அரசாங்கம் எல்லா உதவிகளையும் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டையும் பார்க்குறோம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள்ட்ட இந்த மழை வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்யக்கூடிய மத்திய குழு இருக்காங்க பார்த்தீங்களா, மத்திய குழுவை உடனடியாக தமிழகத்துக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வர வைக்கணும், ஆய்வுகளை செஞ்சு நிவாரணத் தொகையை உடனடியாக வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள்ட்ட ஒரு வேண்டுகோளை வந்து முன் வச்சிருக்காரு. இடைக்கால நிவாரணமாக 2000 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டையும் தமிழக முதலமைச்சர் முன் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி இந்த 3 மாவட்ட மக்களுக்கு 2000 ரூபாய் நிவாரணமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காருங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? பொன்முடி அவர்கள், அமைச்சர் பொன்முடி அவர்கள் விழுப்புரத்தில் மழை வெள்ள பாதிப்புகளை வந்து பார்வையிடுவதற்காக போயிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கோபத்தில் 4 நாட்களாக ப்ராப்பரான சாப்பாடு வந்து கிடைக்கல, குடிநீர் வந்து ப்ராப்பராக கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் இருக்காங்க பொதுமக்கள். அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது சேற்றை வாரி இறைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சமீபத்தில் பார்த்துருப்போம் அந்த கோபத்தில். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா அவர்களை முற்றுகையிட்டு பொதுமக்கள் வாக்குவாதம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ பாஜக இந்த புகைப்படங்கள் எல்லாத்தையும் எடுத்து ஷேர் பண்ணி, இப்படிதான் சென்னை மழை காரணமாக கடுமையாக சென்னை பாதிக்கப்பட்டுச்சுல, அப்ப திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் பண்ணி சென்னை வாசிகள் வந்து கோபத்தை வெளிப்படுத்துனீங்க. ஆனால் எலெக்ஷன்ல என்ன பண்ணீங்க? எலெக்ஷன்ல உங்களுடைய கோபத்தை நீங்க காட்டலையே, திமுகவுக்கு தான் வாக்குகள் வந்து போட்டிருக்கீங்க. இப்பையும் விழுப்புரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி கோபத்தை வெளிப்படுத்துறீங்க. எலெக்ஷன் டயத்தில் திமுக ஓட்டு போடாம மழை வெள்ளத்தில் நீங்க எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறத உணர்ந்து அதை மறக்காம தேர்தலில் வெளிப்படுத்துங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போட இப்போ பாஜக திமுக இடையே பெரிய டிபேட் இந்த டாபிக்ல நடக்குது. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள், பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, சாத்தனூர் டேம் இருக்கு பார்த்தீங்களா, சாத்தனூர் டேம்ல இருந்து 1,70,000 கன அடி நீரை வந்து திறந்து விட்டுட்டாங்க நைட்டு. அதுதான் இப்படி ஃப்ளட் ஆனதுக்கு காரணம், 38 கிராமங்கள் சிவியராக பாதிக்கப்பட்டதுக்கு அதுதான் காரணம் அப்படின்னு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. எப்படி 2015 செம்பரம்பாக்கம் டேமை அதிமுக கவர்மெண்ட் திடீர்னு நைட்டோட நைட்டா வந்து திறந்து விட்டுச்சு அப்படின்னு திமுக குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கல்ல, இப்போ திமுக மீதும் அதே குற்றச்சாட்டு தான் முன்வைக்கப்படுது. சாத்தனூர் டேம்ல இருந்து 1,68,000 கன அடி தண்ணீர் வந்து டிசம்பர் 2ஆம் தேதி அதிகாலை 2லிருந்து 4:30 மணிக்குள்ள திறந்து விடப்பட்டிருக்கு, அதுதான் இவ்வளவு பாதிப்பு அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இப்போ நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அணையிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய நீர் குறித்து அடுத்தடுத்து எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுச்சு, எவ்வளோ கன அடி தண்ணீரை திறந்து விட போறோம் அப்படின்னு அடிக்கடி அலர்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தண்ணீர் திறந்து விடப்பட்டுச்சு அப்படின்னு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படி தண்ணீரை திறந்து விடாம விட்டோம் அப்படின்னா அணைக்கு ஆபத்து ஏற்பட்டுரும். அந்த அணைக்கு ஆபத்தெல்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உயிர் சேதத்தை கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. பாஜக இதே மாதிரியான விளக்கத்தை தான் செம்பரம்பாக்கம் டேமை வந்து திறந்து விட்டாங்களே, அப்ப அதிமுக கவர்மெண்ட் சொன்னுச்சு, அதுக்கு எவ்வளவு குற்றச்சாட்டை நீங்க முன் வச்சீங்க, எவ்வளவு விமர்சனம் பண்ணீங்க, இப்ப நீங்களும் அதே மாதிரியான விளக்கம் கொடுக்குறீங்களே அப்படின்னு பாஜக அடுத்தடுத்து கேள்வி எழுப்புறாங்க. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நடிகர் விஜய் அவருடைய பனையூர் இல்லம் இருக்கு பார்த்தீங்களா, அவருடைய வீட்டுக்கு இந்த ஃபெங்கல் புயல் காரணமாக சென்னையில பாதிக்கப்பட்ட 300 ஃபேமிலியை வீட்டுக்கு கூட்டி வீட்டுக்கு அழைத்து, தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து அவங்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. பொதுமக்களை தேடி போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி நிவாரண உதவிகளை நீங்கள் வந்து வழங்கியிருக்கணும். நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டுக்கு நீங்கள் உட்காந்துக்கிட்டு அவங்கள அங்கேருந்து வர சொல்லி இப்படி வந்து நீங்கள் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் இவங்க எல்லாம் பதிவுகள் போடுறத பார்க்குறோம். தவெக என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, நிவாரண உதவிகளை வழங்க விஜய் அந்த ஸ்பாட்டுக்கு வந்தாருன்னா கூட்டம் கூடிரும், அதனால தான் கூட்டத்தை க்ரௌடை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் கூட்டம் கூடிடக்கூடாது, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதி அப்படிங்கிறதுக்காக தான் விஜய் அவர்கள் அவருடைய வீட்டுக்கு வர வச்சு நிவாரண உதவிகளை வழங்கியிருக்காரு அப்படின்னு தவெக விளக்கம் கொடுக்குறாங்க. தமிழக பாஜக ஸ்டேட் பிரசிடென்ட் annamalai க்கு தொண்டர்கள் பாராட்டுகளை தெரிவிக்கிறாங்க. எப்படின்னா, ஒரு ப்ராப்பரான ஒரு எதிர்கட்சியாக தமிழகத்தில் annamalai தலைமையிலான பாஜக வந்து செயல்படுது. ஏன் அப்படின்னா, ஆய்வு செஞ்சு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அந்த சேதங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை நல்ல தரவுகளோட அதை கால்குலேட் பண்ணி டெல்லிக்கு போய் annamalai இன்னைக்கு வந்து கொடுக்க போறாரு. டெஃபினட்டாக இது வந்து பாராட்டுக்குரிய விஷயம். இப்படிதான் சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்னு annamalai பிரைம் மினிஸ்டர் modi க்கு கடிதம் எழுதுறாரு. உடனே அடுத்த ஒரு வாரத்தில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஃபேஸ் 2வுக்கு அப்ரூவல் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, மத்திய அரசாங்கத்துடைய நிதி பங்களிப்போட 43,000 கோடி ரூபாய் நிதி பங்களிப்பை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் annamalai கடிதம் எழுதின ஒரு வாரத்தில் முடிவெடுக்கிறாங்க. ஸோ annamalai யுடைய வாய்ஸுக்கு அவ்வளோ பவர். டெஃபினட்டாக இந்த விழுப்புரம், கடலூர் பகுதிகளில் அவர் ஆய்வு செய்து தொழில்துறையினரை வந்து சந்திச்சிருக்காரு. நிறையா உப்பு தொழில் செய்கிறவங்க, உப்பளம் பாதிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, அது விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. தனித்தனியாக ஆய்வு செய்து ஒவ்வொரு மினிஸ்ட்ரியாக சந்தித்து டெஃபினட்டாக எங்களுடைய குறைகளை கொண்டு போய் சேர்ப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது அப்படின்னு பொதுமக்களும் கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க. பாஜகவினரும் பாராட்டுகள் தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.